இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறதோட வார்த்தை அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இரண்டு வருஷ காலம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கருமாகிய எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, பவுல் ஒரு காரியத்தை செய்கிற போது அவருக்கூடாக ஆண்டவர் அந்த பட்டணத்திலே அவர் அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தாராம். அப்படி என்ன செய்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற போதும் அவருக்கூடாக ஆண்டவர் அந்த இடத்திலே ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார். அந்த இடத்தில் இருக்கிற யூதரும் கிரேக்கரும் கர்த்தர் வசனத்தை அறிந்து கொண்டார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு சுவிசேஷம் போனது. அது மாத்திரமில்ல, பவுலுடைய கரத்தினாலே ஆண்டவர் விசேஷித்தமான அற்புதங்களை செய்தாராம். அதாவது அவர் போட்டிருந்த வஸ்திரத்தை வியாதி உள்ள ஜனங்கள் மீது போடுகிற போது அந்த ஜனங்கள் சுகமானார்களாம். அது மாத்திரமல்ல, அசுத்தாவிகள் பிடித்திருந்த ஜனங்கள் அந்த ஜனங்களிலிருந்து வெளியேறி போனதை பார்க்கிறோம். இப்படி அநேக விசேஷித்தமான காரியங்களையும் விசேஷித்தமான அற்புதங்களையும் அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தையும் அந்த இடத்துல நடைபெறுறதுக்கு என்ன காரணம், என்ன ரகசியம், அப்படி என்னத்தை பவுல் அந்த இடத்துல செய்தார் என்று சொல்லி அந்த வேத பகுதியில முழுவதுமாக நாங்கள் வாசிக்கிற போது பவுல் என்ன செய்கிறார் என்று சொன்னால், திறன் என்கிற ஒரு மனுஷனுடைய கல்வி கூடத்திலே அந்த ஒவ்வொரு நாளும் அனுதினமும் கர்த்தர் வார்த்தையை போதித்து வந்தாராம். கர்த்தர் வார்த்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாராம். கர்த்தர் வார்த்தை அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணினார். இப்படி அவர் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தொடர்ச்சியாக அனுதினம் அனுதினமும் இரண்டு வருஷ காலமாக அந்த காரியத்தை அவர் செய்தபடினால் ஆண்டவர் பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பட்டணத்திலே அவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்து முடித்தார். பாருங்க பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை தொடர்ச்சியாக செய்கிறது என்பது லேசான காரியம் இல்லை. அவருக்கு எத்தனையோ தடைகள் வந்திருக்கலாம், எத்தனையோ சோர்வுகள் வந்திருக்கலாம், எத்தனையோ மனிதர்கள் அவருக்கு விரோதமாக எழும்பிருக்கலாம். ஆனா எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சோர்வாக இருந்தாலும் அதை ஒன்றையும் கூட அவர் பொருட்படுத்தாதபடிக்கு அவர் என்ன செய்கிறார்? தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அனுதினமும் அனுதினமும் கர்த்தருடைய ஊழியத்தை அவர் என்ன செய்கிறார்? வல்லமையோடு கூட செய்கிறதை பார்க்கிறோம். அந்த காரியத்தை அனுதினமும் அவர் எந்த தடைகள் வருகிறது என்று சோர்ந்து போகாதபடி செய்து முடித்தபடினாலே கர்த்தருடைய வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, இப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டை அடித்து பறப்பார்களாம். ஏன் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள்? அப்படியானால் அவர் அந்த காரியத்தை அவர் தொடர்ச்சியாக செய்தபடினால் பெரிய ஒரு மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடித்ததை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாங்கள் இந்த வருஷத்தில் அநேக தீர்மானங்கள் எடுத்திருக்கலாம், அநேக முடிவுகள் எடுத்திருக்கலாம். இந்த இந்த ஊழியத்தை நான் செய்வேன், வேதத்தை நான் வாசிப்பேன், சுவிசேஷம் அறிவிப்பேன், நான் ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தருக்காக செய்வேன் என்று நாங்கள் இந்த வருஷம் ஆரம்பிக்கிற போது பல முடிவுகள் எடுத்து சில நேரத்தில் அந்த முடிவுகளிலே நிலைத்து நிற்க முடியாதபடி நாங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறார். அந்த காரியத்தை தொடர்ச்சியாக அனுதினம் எப்படிப்பட்ட சோர்வுகள் பலவீனங்கள் வந்தாலும் நீங்க அதை பொருட்படுத்தாதபடி அதை செய்து முடிக்கிற போது ஆண்டவர் பவுலுக்கூடாக அந்த திட்டத்தை நிறைவேற்றினது போல உங்கள் மூலம் அநேக திட்டங்களை ஆண்டவர் செய்து முடித்து அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனவே இந்த விட்ட காரியங்களை தொடர்ச்சியாக அனுதினமும் செய்யுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.